ம் ம் ஹாய் பூஸ்.
அதே மாதிரி அந்த லாஸ்ட் வரைக்கும் வச்சு எல்லாரும் ஊருக்கு வச்சுட்டீங்களா? ஓம் அகோரேப்யோ தகோரேப்யோ கோரகோரேப்யः சர்வேப்யோ சர்வ சர்வேப்யோ நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேப்யः மகாகணபதயே நமः. சுகந்த ரூபமாக்ராபயாமி. ஊதுபத்தி பக்கத்துல வச்சிருங்க முன்னாடி.
ஒவ்வொரு ஒரு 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 சூடம் மட்டும் பற்ற வைங்க.
ஒவ்வொரு விலை பற்ற வைங்க.
முன்னாடி வச்சிருங்க. ரெண்டு ரெண்டு ஊதுபத்தி இருக்கு. அந்த கல்பூரத்துல குத்துவிளக்குக்கு முன்னாடி வைங்க, உங்க பக்கத்துல வைக்காதீங்க. நெருப்படக்கூடாதுங்கிறதுக்காக குத்துவிளக்குக்கு தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். தீர்க்க சுமங்கலின்னா என்ன? நம்ம வீட்டுக்கார் நூறு வருஷம் வரைக்கும் அவங்க ஜாதி தாண்டணும், அதுதான் தீர்க்க சுமங்கலின்னு பேர். அந்த மாதிரி நம்மளுக்கு எப்படி சாமி அந்த மாதிரி இறப்பதெல்லாம் சொல்லவே முடியாது, நாம எப்படி வேணாலும் இருக்கலாம். அதனால தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படின்னு நீங்க வேண்டிட்டா உங்களுடைய வேண்டுதல் உங்க வீட்டுக்காரருக்கும் சேரும். தீர்க்க சுமங்கலின்னு உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு வேண்டீங்கன்னா உங்க வீட்டுக்காரர் நூறு வயசு வரைக்கும் அது இருக்கணும். அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க பசங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்குது, கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்குது, குழந்தைகளை நல்லபடியா படிக்கணும். இந்த நீலகண்டி அம்மனுக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது. நீரில் விளக்கெரியும் நீலகண்டி அம்மன் அப்படின்னு. அந்த சாமிக்கு என்ன பவர் இருக்குதோ அந்த சக்தியெல்லாம் நாம் கும்பாபிஷேகம் பண்ணி எத்தனையோ செலவு பண்ணி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய பலனெல்லாம் நீங்க எவ்வளவு தூரம் சாமி கும்பிட்றீங்களோ, ஒரு அர்ச்சனை பண்றது, தேங்காய் பழம் பூ மாலை வாங்கிட்டு போறது, சாமி கும்பிட கும்பிடத்தான் பூஜை பண்றதுனாலயோ கவுண்டருக்கு தேங்காய் பழம் வாங்கி கொடுக்கறதுனாலயோ எல்லாம் கிடையாது. பக்தர்கள் நிறைய வந்து வழிபடணும். அதுக்கு தான் சாமி வந்து கல் சிலையில வைக்கிறது, சாரையில வைக்கிறதுன்னு எந்த பிரயோஜனமும் கிடையாது. கல்லுக்கு மட்டும்தான் நாம சொல்றதை வந்து வாங்கிக்க முடியும். கிரகணம் பண்ணிக்கிறதுன்னு பேரு. நீங்க என்ன சொன்னாலும் அந்த கல்லு கேட்கும். சாமியே இல்லைன்னு சொன்னீங்கனாலும் அது அது கேட்கும். நீ தான் எனக்கு எல்லா துணையும்னாலும் அதுதான் கேட்கும். ஆச்சா, அந்த மாதிரி நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நல்லபடியா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்காக ஊரும் இன்னும் வெள்ளாள வாழைங்கிறது இன்னும் விவசாயம் நிறைய மழை பெய்யணும், இன்னும் நம்ம குழந்தைங்களாம் நல்லபடியா பெருகணும். இப்போ நூத்தி இருபது வீடு இருக்குதுன்னா இன்னும் வீடு குறைஞ்சிட்டே போகக்கூடாது. எல்லாம் தோட்ட தோட்டமா போய் வீடு கட்டிட்டு ஊருக்குள்ள ஒரு வீடும் இல்லை.
அப்படி இருக்கக்கூடாது. ஊர் பெருசா இருக்கு. தோட்டத்தை வந்து நம்ம தொழிலுக்காக வச்சிருக்கிறோம். அங்க வீடு இருந்தாலும் ஊர்ல இருந்து இன்னும் இருக்கிற வீ வீடு இதெல்லாமே வெறு பெருகி வரணும். நம்ம குழந்தைகளாம் சந்தோஷமா நல்லா இருக்கணும். நிறைய மழை பெஞ்சு விவசாயம் நல்லா இருக்கணும். அப்பதான் கோயில் கொடுக்க முடியும். விவசாயம் நல்லா இருந்தா தான் போய் வாங்கிட்டு வர்றாங்க. எல்லாருமே கவுண்டர் தான். தனி ஒருத்தர் வீட்லயும் வாழை இல்லையா, தேங்காய் வாழை எல்லாமே இருக்கு. மாதிரி அது நம்ம உபயோகத்துக்கு மட்டும்தான் இருக்குது தேங்காய் வளம் இதெல்லாம். நிறைய மழை பெஞ்சு நிறைய கொடுக்கறதுக்குனே பிறந்தது கவுண்டருக்கு மட்டும்தான். எல்லா ஜாதிக்குமே இதுல வந்து ஜாதி அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். எல்லா ஜாதிக்குமே கொடுக்க பிறந்தவையே கவுண்டர், வாங்க பிறந்தவங்க தான் எங்க பிராமணன்ல இருந்து கீழ் ஜாதி வரைக்கும் வாங்குறதுக்குனே பிறந்தவங்க உங்ககிட்ட இருந்து. அப்படின்னா நீங்க எப்படி இருக்கு, உங்களுடைய அந்தஸ்து என்ன, உங்களுடைய கௌரவம் என்ன, அதெல்லாம் இருக்கு. கவுண்டர் அப்படின்றாங்க. அந்த கவுண்டருக்குள்ள எத்தனை ஒரு பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கு தெரியுமா? உயிரினங்களுக்கு எல்லாத்துக்குமே படைச்ச உலகத்துல சுவாமி படைச்ச எல்லா உயிரினங்களுக்குமே கொடுக்கறதுக்குனே பிறந்தது கவுண்டர் இனம். அதனால அந்த கவுண்டர் இனமும் இன்னும் மேலே வளரணும், எல்லாரும் சந்தோஷமா நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இப்போ இருபத்தி நாலு நாள் நந்தாதீபம் வச்சு எல்லாம் சிறப்பாக சாமி கும்பிட்டு நாளைக்கு வந்து திருச்செந்தூரோ ராமேஸ்வரமோ எங்கே போகிறாங்கன்னு தெரியல, அதுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே இப்போ நீங்கள் கும்பிட்டதனுடைய பலன், கும்பாவடி அம்மனுடைய பலன், மண்டல பூஜை பலன், நீங்கள் திருச்செந்தூர் ராமேஸ்வரம் நீங்கள் எங்கே போயிட்டு வந்த பலன் எல்லாமே போக முடியாதவங்களும் இதில் இருப்பீங்க. அந்த எல்லா பலனுமே இந்த குத்துவிளக்கு பூஜையினால நம்ம ஊருக்கு கிடைக்கணும் அப்படின்னு எல்லாரும் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி நம பிரபாம் அவிகிடம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா சர்வதேவா கஜசிரேட்ட விக்னேன கணநாயகே ராமமா தீர்க்கர்மே சத்கர்ம சபலம் குரு சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே ஹர மகாதேவ. எல்லாருடைய சிவனே போற்றி, எல்லாருக்கும் இறைவா போற்றி, விநாயகனே விக்னனே வேறெடுக்க வல்லான் விநாயகனே வெற்றி தருவிப்பார் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதமாம் தன்மையில்லான் கண்ணில் பணிந்தும் பணிந்து வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டா மீனில் உறங்காது பூக்குண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் காப்பார் நமக்கு மகாகணபதியே நமஹ. அநேகோடி பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அந்த விநாயகர் மேல போட்டுருங்க. விநாயகர் தொட்டு கும்பிட்டுக்குங்க. அதுல இருந்து ஒவ்வொரு பூ எடுத்து எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கற்பூரம் கொடுங்க. படத்துல வச்சுட்டு வந்துருங்க. கற்பூரத்தை கிரி வந்து எண்ணெயிலிருந்து இந்த பக்கம் தள்ளி மேல ரெண்டு கற்பூர பொடி. நமஹ மகாலட்சுமிகாயே நமஹ. அநேகோடி பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. மேல தள்ளி.
ஊன வேண்டாம்னு சொல்லுங்க. உங்களுக்கு சாமி குத்துவிளக்கு அது ஒட்டிட்டே இருக்கு, கை எடுத்துங்க, அதில் ஊன வேண்டாம்னு சொல்லுங்க.
எரிய அது எரியாது.
பத்த வச்சதுன்னா அந்த குங்கும கிண்ணத்தை எடுத்து கையில வச்சுக்கங்க.
அதுதான் அன்னாடம் தேவம் பார்த்து வைக்கணுங்கிறது. தினம் தேமிக்கங்கிறது தெரியுமில்ல, அப்படித்தான் தெரியும்.
முடிச்சுட்டு பேசிக்கிறேன். பத்த வச்சுட்டுங்க. குங்கும கிண்ணத்தை எடுத்து கையில வச்சுங்க. ஊதுபத்தி எடுத்து தட்டத்தில் வச்சிருங்க. முன்னாடி தீபாவளி தட்டத்துல ஊதுபத்தி எடுத்து வச்சிருங்க. இந்த குத்துவிளக்கு ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா அதுல குங்குமத்தை எடுத்துங்க. குத்துவிளக்கு போறோம், குத்துவிளக்கு போறோம். முகம், ஹிருதயம், பாதம். இந்த லேசப்பட்டு சத்தமா சொல்லுங்க. சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. ஓம் ஆதிலட்சுமி திருவிளக்கே போற்றி. போற்றி. ஓம் இச்சாசக்தி திருவிளக்கே போற்றி. ஓம் ஞானசக்தி திருவிளக்கே போற்றி. திருவிளக்கே போற்றி. ஓம் கருணாம்பிகை திருவிளக்கே போற்றி. ஓம் புவனேஸ்வரி திருவிள அபிராமவல்லி திருவிளக்கே போற்றி. விளக்கே போற்றி. ஓம் பண்ணாரித்தாயே திருவிளக்கே போற்றி. ஓம் சமயபுரத்தம்மா திருவிளக்கே போற்றி.
விளக்கே போற்றி.
ஓம் சிவகாம சுந்தரி திருவிளக்கே போற்றி.
சிவகாம சுந்தரி திருவிளக்கே போற்றி.
ஓம் சிவகாம சுந்தரி திருவிளக்கே போற்றி.
சிவயாம சுந்தரி திருவிளக்கே போற்றி.
ஓம் சிவானந்தவல்லி
அம்பிகை திருவிளக்கே போற்றி.
திருவிளக்கே போற்றி. ஓம் ஸ்வர்ணாம்பிகை திருவிளக்கே போற்றி.
ஓம் சொர்ணாம்பிகை திருவிளக்கே போற்றி.
ஓம் அன்னபூரணி திருவிளக்கே போற்றி. ஓம் ஆதிலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் சந்தானலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் வரலட்சுமி திருவிளக்கே போற்றி.
ஓம் சாம்ராஜ்யலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் ராஜலட்சுமி திருவிளக்கே போற்றி. விளக்கே போற்றி. ஓம் ஜோதிர்லட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் கீர்த்திலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் வேதாந்தலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் விஜயலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் ஞானலட்சுமி திருவிளக்கே ஐஸ்வர்யலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் அஷ்ட சித்திலட்சுமி திருவிளக்கே போற்றி. ஓம் மகாலட்சுமி திருவிளக்கே போற்றி போற்றி. கையில குங்குமம் எடுத்து உங்க குலதெய்வ பேரையும் சொல்லி ஒரு தடவை குங்குமம் போட்டு. சரி, நான் நீங்களே வெளியில வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. இந்த அர்ச்சனையான குங்குமம் குத்துவிளக்குடைய பாதத்துல வச்சிருக்கீங்க பாரு. அபூர்வாமகம் இந்த பக்கம் காமிங்க. ஊதுவத்தி எடுத்து இப்படி சுத்தி காமிங்க, வலது பக்கமா. இந்த பக்கங்கம்மா. உங்க குலதெய்வம் நீலகண்டி அம்மன், உங்களுக்கு என்னென்ன சாமி பிடிக்குமோ எல்லா சாமியும் மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நம்ம செய்யற இந்த குத்துவிளக்கு பூஜையினால நம்ம ஊர் நல்லா இருக்கணும், நம்ம சந்ததிகள்லாம் நல்லா இருக்கணும். அனுமதியா மனம் தரும், தெய்வ தரும், நெற்றில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லவையெல்லாம் தரும். அந்தரிப்பவர்க்கு கடம் தரும் பூங்குழலால்.